சொல்லுங்க.
வாங்க.
நாங்க என்ன பார்க்க போறோம்?
சரி, ஹாய் ஹலோ வணக்கம். லபி ஏதோ செஞ்சு போட போறானாம். மெடிக்குவான் பெடிக்குவான் பாப்பா. இந்த கால் கலர் காடு பெடிக்கூராம்.
பெடிக்கூரப்பா
செஞ்சு முடிஞ்ச அப்புறம் ஃபில்டர் போடு.
இப்படி இருக்கு. சரியா? இப்படி இருக்கு. ஏதோ செஞ்சு முடிய என்ன கலர்ல வருதுன்னு பாப்போம்.
ஓகே, அதே மாதிரி ரித்திக்கு கூடயே செய்ய போறோம்.
இதுக்கு உள்ள
இதுக்கு இன்க்ளூடிங் சொல்லுங்க.
அதுக்குள்ள என்னென்ன போட்டுருக்க?
இதுக்கு இளம் சுடுநீரும்
குடிநீர்.
சம்போ, பேக்கிங் சோடா, மத்தது என்ன தேசிக்காய், தேசிக்காய் வெட்டி புழிஞ்சு விட்டுட்டு பத்து நிமிஷம் ஊற விடணும்.
ம்.
ஓகே, அப்ப பத்து நிமிஷம் ஊற விடுங்க.
நீ பத்து நிமிஷம் காலுக்கு தண்ணி அப்படி ஊத்து.
தண்ணி இப்படி இப்படி நீங்க அலசணும், இப்படி கால் ரெண்டையும். அதுக்கு நாங்க அலசி விட இயலாது.
நீங்க எல்லாம் நாங்க காசு தரோம்.
என்னய்யா?
நீங்க எப்படி ஜெயிக்கிறதுக்கெல்லாம் சேர்த்து தான் காசு தரோம்.
நீங்க என்ன இப்ப கால் வைக்க போறீங்க? அப்பாட கால் எடுத்துட்டு பிள்ளைங்க காலை வைப்போம்.
போடுங்க போடுங்க, அறக்குங்க அறக்குங்க.
என்ன கைனி?
காசு தாரீங்களா அப்ப?
ஓ, இதுக்கெல்லாம் சேர்த்து
அப்ப ஏ அப்ப போவேக்க காசு தராட்டி ரெண்டு பேரையும் வீட்டு வேலை தான்.
எவ்வளவு? முன் முந்நூற்றம்பது ரூபா.
அண்ணா நீ செஞ்சுக்கிறியா அண்ணா?
இல்ல, நீ செய்தா முன்னூத்தி ஐம்பது ரூபா.
இல்ல, முந்நூற்றம்பது ரூபா. உனக்கு தண்ணி ஓசி, தண்ணி சுடு தண்ணி ஓசி, பேக்கிங் பவுடர் நாங்க வாங்கி தந்தது, தேசிக்காய் உங்களோட அம்மா தந்தது.
கழுவுங்க கழுவுங்க. டைம் பாப்பா
இப்ப நீ என்ன அந்த கையா
அஞ்சு ஐம்பத்தாறு, ஆறு மணிக்கு கழுவுவோம்.
ம் ம்
ஓய்,
ஆறு மணி என்ற நாலு நிமிஷம் தான்.
அது சூடு காணாது.
காலை கழுவ போறீங்களா? ரைட்,
இளஞ்சூடு தான் உங்களுக்கு. அப்பு
ஓகே, அப்ப பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
கால் வைங்க.
ரித்திக்கும் காலை கழுவ போறேன்.
ஆ கழுவு நீங்க
ம்
ரைட், இப்போ ஓகேவா ரித்திக்?
கழுவு நில்லு.
அம்மா பாருங்க. ஓகே, என்ன செய்றீங்க ரித்திக்? கழுவுறீங்களா? அது என்ன செஞ்சு கொடுக்குறீங்க அப்ப?
அபி அபி ஆ அபி ஏதோ ரெசிபி செய்ய போகுது, சுசப்பி செய்ய போறேன்டா.
சரி டைம் அது செய்யத்தான் இருந்தேன் நான் சேர்ந்து.
பிறகு நாங்க இதை மாத்திட்டோம்.
ஐயா ஐயா அப்பா தேய்ச்சி முடியா பிள்ளை எடுங்க. அப்பா இப்ப ரித்திக்.
கழுவ போறா
சரி, அப்பா கழுவி முடியா ரித்திக். சரியா?
ரித்திக் சொல்லி கேட்கணும்.
காய ஓ காய விடுங்க காலை.
தண்ணி ஊத்த
ஆ, காலை காலை விடுங்க.
ஆ காய ஆ ஆ ரைட்.
ரைட்,
அச்சா இஞ்சுங்களேன் இவானே
காலத்துக்கு இதுல வைங்க. நீங்க உங்களோட விரல் இந்த இப்படி வந்திருக்குதா? அப்பயாவது
எப்படி
இதே விட இந்த விரல் நீட்டாக தான் இருக்கும்.
காட்டு இருக்கா? எப்படி வந்திருக்கு?
இப்படி இப்படி வெள்ளையா வந்திருக்குதா?
என்ன இப்ப நான் வீடியோ தான் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க தான்
அது எனக்கு
அது
வார
அபி எனக்கா அபி இங்க இங்க இருந்து தேய்க்கும்.
எனக்கு, அது எனக்கு, அது எனக்கு.
பாதம் மட்டும்தான்
இது என்ன இந்த இந்த தண்ணியை இந்த கால்களை என்ன தண்ணியை எடுத்து முழுகுவியா?
ஓ
தீத்தம்மா குடிப்பேன்.
தீர்த்தமா குடிப்பியா?
அடி பிள்ளைக்கு போடலையோ இருக்கா?
எனக்கும் போடலை.
எனக்கு போடலை. அபி பிள்ளைட கலப்போடு வெள்ளையா வந்தாங்க.
பொர்றா பொர்றா
விக்கியை பாவம் கடைக்கு அனுப்பி அனுப்பி கொண்டே இருக்கிறார்.
ஸ்டீங்குலெல்லாம் வாங்கி தேய்க்க போறாள் இந்த காலை.
வைங்க அடுத்த காலத்தாங்க. அடுத்த அடுத்தது
ஐயோ,
என்னது ப்ரோபோஸ் டேக்கா?
ஏ அது அதுக்கே வருத்தம் வந்தாக்கள் மாதிரி
I love you.
I love it too.
அது வருத்தம் தான்.
கட்டினையில இருந்து வருத்தம் தானே.
ஓ, காலை குறைஞ்சிர
அந்த குட்டி இது இல்ல, அதால நாங்க இப்ப தேய்க்க போறோம்.
தும்பு இல்லாத வழியா, அதால இந்த காலை ஸ்டீங்குலால தேய்க்க போற மெல்லது. ஓகே, இது இந்த புது சண்டை வழியா பிரச்சனை இல்லை, ஒன்றும் ஒன்றும் இல்லை.
நோஹேல.
சரி சரி,
நோக இல்லையா?
அந்த நல்ல ஒரிஜினல் உண்மையான பியூட்டி பியூட்டி பார்லர் வழி என்ன தெரியுமா செய்வாங்க?
ஓ இது டூப்ளிகேட்.
இப்படி எங்களை இதெல்லாம் தேய்க்க விட்டுட்டு எங்களுக்கு ஜூஸ் எல்லாம் தந்து நித்திர கொள்ள விடுவாங்க.
பிரஷ் இருக்கு, கல் இருக்கு. ஓ கொழும்பு தான், இங்க இல்ல, கொழும்பு சைடுல.
ஆ கொழம்புல ஆ
உங்களுக்கு வேண்டாம் ஜூஸ் எல்லாம் தந்து நித்திர
ஆ
ஜூஸ் வேணுமா ஐயா?
கொள்ள
ஜூஸ் எல்லாம் நித்திர கொள்ள.
உங்களுக்கு ஜூஸ் வேணுமா ஐயா?
ஆ ஆ
நித்திர கொள்ள விடுவோமா?
ஆ
நீ
என்னட்ட பறிச்சு மிருகம் மாதிரி தேய்க்கிறேன் பாப்போம். ஆனா அதுக்காட்டி தோடுகளை உரைச்சிராயிங்கண்ணா வெள்ளையா.
இல்லடி, ஆனா நீ தேய்ச்சதுக்கும் அவர் தேய்க்கிறதுக்கும் பரவாயில்ல, இதா வித்தியாசம் இருக்குல்ல.
ஓ தெரியுதுல்ல, நான் இப்படி சொன்னா கூட தேய்ச்சேன்.
தேய்ப்ப தேய்ச்சி தோலை உரிச்சிட்டு
அண்ணா நாளைக்கு இரவுல கருப்பு கருப்பு சின்ன சின்ன புண்ணா வந்துரும். இப்ப தெரியாது, இப்ப தெரியாதுன்னா விடியத்தான் கருப்பு கருப்பு.
இப்ப அறிய போது பாரு. தேசியாக்கு
சரி, இது
இதுக்கு இதுக்கு அவ்வளவு சேடு அடிக்குதுன்னு பாருங்க.
நீ தேய்ச்சதுக்கும் இதுக்கும் பாத்தியா?
ஆ சரி. ஆண்டி வந்து கவலைப்பட போகிறோம். ஐயோ, அந்த புள்ளி
அம்மா அந்த வெள்ளை வாளிக்கு கொஞ்சம் தண்ணியை தாங்க மோகனம்.
இங்க வந்ததுக்கு குத்த மாதிரி நீ எல்லாருக்கும் பேர் வச்சு கொண்டு இருப்பேனடி.
நீ அனுப்பி அனுப்பி செய். நீ இருந்த இடத்துல இருப்ப, நாங்க கொண்டு கொண்டு தரணுமோ? உங்க பெரிய என்ன கூட்டம் அவங்க ரெண்டு பேருக்குன்னா.
எங்களுக்கு இப்படி தேய்க்காத.
எத்தனை பேர் காலை பிடிச்சிருப்பாங்க அடி.
அவங்களுக்கு காசு தானே.
ஏழாயிரம் ரூபாய் மாரி பெடிக்யூர் செய்யறதுக்கு எனக்கு அவன் சொன்னான் அன்றைக்கு.
இல்ல, பெடிக்கூர் செய்யறதுக்கு மட்டும் ஏழாயிரம் இல்ல, மூவாயிரம் மூவாயிரம் கொழும்புலப்பா.
இங்கே பாருங்க என்ன தலையில்
இங்க வந்து ஐயாயிரம் மூவாயிரம்.
ம் அப்படியா?
ஆமா, எங்களுக்கு இந்த இந்த தும்பெல்லாம் போட்டு தேய்க்காத சரியா அபி?
ஆ
உனக்கு நான் செய்யறேன்டே சொல்லல, உனக்கு அவளுக்கு நீங்களா செஞ்சு கொள்ளுங்க.
இங்கே பேக்கிங் சோடா நான் தான் பண்ணிட்டு வந்தேன். பேக்கிங் சோடா இப்படி செய்து என்ன அப்புறம் நான் செய்வேன் அப்புறம் என்ன வச்சு
வேண்டிட்டு வந்தா
அடி, அந்த க்ரீம் எல்லாம் பூசுவீங்களே, அது இல்லையா? அடி
அவளுக்கு ஒன்றுமே தெரியாது.
தெரியாது. நாங்க இது யூடியூப்ல பார்த்து செய்து கொண்டிருக்கிறோம். நாங்க எல்லாம்
அண்ணா கிரீம் இருக்குது அண்ணா, நான் சொன்னானல்ல அந்த மாய்ஸ்சர் கிரீம் வேண்டும்.
ம்
சொல்லவே இல்லை நீ.
நீ எங்க சொன்னி? நீ சொன்ன சாமான் மட்டும்தான் இதுல இருக்கு.
அண்ணா
ஆ இது சதையை வெட்டுறடி.
அண்ணா லஜிட் அவனுக்கு நின்றா ஒரு மாய்ஸ்சர் கிரீம் ஒன்று வேண்டிட்டு சொல்லுங்க.
இல்லையா? இது விட்டு இது விட்டு நிற்கலாம்.
போயிட்டானே
சுணுகமெல்லாம் வட்டி விடுறாளப்பா. அது எங்களுக்கு இவ்வளவு செய்ய தேவையில்லடி.
உண்மையாவே உங்களுக்கு தோலை வெட்டிட்டு வந்தான்.
ஒரு அளவு செஞ்சு தோலை வெட்டிட்டியா? இப்படி சொல்லுவே நீ ஒரு கஷ்டம் தோலை வெட்டிட்டேன் காலா வெட்டிட்டு போங்க.
எங்களோட ஹோம் பெடிக்கூர் வந்து கொண்ட வேலையில பாருங்க, எல்லாம் ஆபத்தான வேலைகள். காட்டு ஆயுதத்தை இருக்கா? கத்தி எடுத்து எடுத்து நீங்களும் தைரியமா கொடுத்துட்டு நிக்கிறீங்க.
தைரியமா கொடுத்தனா எனக்கு பயமா தான் இருக்குது.
நடுங்குதா உங்களுக்கு?
சும்மா சொன்ன நீ செய். அப்போது நிகக்கட்டரால வெட்டுற நேரமே கை நீ சதைய வெட்டிட்டான்.
சதைய விட்டுட்டார்.
நிகம் அங்கேயே இருக்குது.
நான் கண்டேன் அந்த இரத்தத்தை.
அப்ப யோசிச்சு பாருங்க, கத்தியால.
இரு இருட்டுக்குள்ள கண் தெரியல அவளுக்கு.
எனக்கு வேலை நீட்டா இருக்கும்.
என்னடி நீ ஒரு ஆளுக்கே இப்ப அரைமாத்தது கூட வர, அப்ப எங்களுக்கு செய்யற வேற இப்ப செய்வே உனக்கு, அடுத்தது எனக்கு.
அடுத்த வேலை தானடி.
நாங்க என்னத்துக்கு நிக்கிறோம் வேணா வச்சு?
பெரிய விரல் பிள்ளைக்கு நான் நடந்துட்டேன் ஐயா.
ஏ
இந்த விரலெல்லாம் இல்லை வெள்ளையா இருக்கு. இதுல தே தே என்றா அது உள்ளே இருக்கிறது.
அதை தேய் தேய்.
உள்ள இருக்காரு முகம், முகம் வெளியில இருக்காரு.
குறைபாடு குறைபாடு
குறைபாடு ஏதோ.
உம்
இமோனியா குறைபாடு.
அண்ணா தண்ணி வேணுமண்ணா ரெண்டு பேர்ல ஒரு ஆள் எடுத்துட்டு
அடுத்து நாங்க
அப்படி எல்லா வேலையும் நாங்க செய்து கொண்டிருக்கோம் எல்லாரும்.
நாங்கடா
போக வேண்டிய விஷயம் எனக்காக கேட்கிறேன். பிரசாந்த் அண்ணா தானே கேட்கிறேன்.
இங்க இதை இதை கத்தியால இப்படி எல்லாம் வலிப்பீங்களா?
எல்லாம்
இல்லாத வாழ்க்கை தெரியுமா? இங்கே அடிபட்டு செத்து
எல்லாருமே இது அந்த பிள்ளை வேலை சொன்னா என்ன செய்யறது? அபி நான் உண்மையா வந்திருந்து பாக்குறேன், இவ்வளவு சொல்லி கொடுங்க. அவருக்கும் அப்படித்தான் சமைக்க போனா எல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்கணும்.
அப்ப நீ எலும்பி செய்ய உண்ட மனுஷன் தானே.
உனா தெரியாத பெடிக்கூர் செய்தா என்னென்ன வேணுமாண்டு
ஏன்னா
ம்
என்ன
மனுஷன் தானே. நீ எலும்பி அண்ணன் இங்க பெரிய மூத்த வேலையில் பார்த்து காலை கையை வெட்டிட்டு அபி இங்க பெடிக்கணும்னு சொல்லி வேலை.
வெள்ளையா வந்துதான் இருக்கு கொஞ்சம்.
இங்கே வெள்ளையான கால் தான் இருக்குது.
நீங்க தான் போட்டு அந்த தேதிச்ச நீங்க கால் வச்சு கழுவலாம் முடியும். இயலாத பிள்ளைகள் தங்க பிள்ளைகள்
காலேஜ்
ஆ நல்லா குளிருது.
என்ன நவி கேட்ட நீ இத?
கால் வச்சு கழுவலாம் உங்களுக்கு.
ரைட், நெக்ஸ்ட்
கொண்டு வா கொண்டு வா.
செய்வேன்.
நல்ல பிள்ளை.
இது என்னது?
ஒரு இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வார்த்தை
ஏத்தண்ணி குடிக்க போறியா?
தேர்ந்த கோப்பி எடுத்துட்டால்
ஆ தம்பி நீங்க காலை வைங்க.
அதுக்குள்ள ஓகே.
ஆரி இது என்ன கோப்பியும்
கோப்பியும் மாவு
மாண்டா என்ன மான்னு சொல்லுவாங்க.
வெள்ளை கலர்ல இருந்தா அது என்னம்மா?
கூப்பன்மா
அது என்ன கூப்பன் மா வராது, வெள்ளை அரிசியில அரிசி மாவு இருக்கு.
கோதுமை.
கோதுமை கோதுமாவும் கோப்பியும்.
இதெல்லாம் போட்டு செய்கிறதா?
என்ன படிச்சவளாம் பாப்போம்.
படிக்கல இந்தியாவில் போன்ல பார்த்தவளா.
யூடியூப்ல
என்ன நீ இப்படி பாக்குற?
ஆனா இந்த ஊத்த இல்லாத காலெல்லாம் இந்த சத்தம் கேட்கும்.
ஊத்த இல்லாதாலா?
நீங்க ரிங்ஸ்
அதான் சத்தம் கேக்குது. நானே கோல் தேய்ச்சி கழுவி நாளாக கொண்டு இதுல இந்த வடைய கிடையாது சுட போறியோடி.
கோபி வடையா?
நீ செய்யறதெல்லாம் புதுசு புதுசாவே இருக்குது.
கொண்டாயா கொண்டாயா காலை கொண்டாயா.
இந்த வீடியோ கொடுக்குற நேரம் உண்மையான பெடிக்காரன் என்ன தெரியுமா செய்வாங்க? தொழிலை விட்டுட்டு அங்கேயும் ஓடிடுங்கள்.
கடையை
என்ன தங்கச்சி?
ஒரு துடைக்க தேவையில்லையோடி
சரி,
இங்க துடைச்சிட்டு ஈரம் இல்லாம தான் பூசணும்.
போடணும் பெக். உண்மை பிரசாத்.
இது பெக்கு இல்லை,
அப்ப இதுக்கு என்ன பேர்?
இது பைத்தியம் பூசுறது.
அவனே இப்ப இப்படி மழுப்பி பூசுறான்டா. இனி நாங்க துடைச்சா அவளை நோண்டி அடிப்போம் வந்து.
ஆஹ் நீ எனக்கு இப்படி வேலையில் செய்ய, அதை நான் சொல்ற மாதிரி செய்,
அதான் துடைச்சிட்டு தான் பூசணும்.
போனதானே
சரியா?
அப்ப நீ இப்ப நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லாம் செஞ்சு விட போறேன்.
ஆனா அடிவாண்டு பாபி,
சொல்லு தம்பி.
அடுத்தது எனக்கு தான் செய்வேன்.
ஓமையா சொல்லையா,
அடுத்தது எனக்கு.
அதுக்கு அடுத்ததுதான் உங்களுக்கு ரெண்டு பேர்.
நாம முந்திருவோம் விஜி, முதல் காலை தூக்கி வச்சிருவோம் பாப்போம்.
என்ன இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் தர
இந்த கால் கொஞ்சம் வெள்ளையா தான் இருக்கு ஏற்கனவே, வேணா விஜி பார்த்துக்கொள்வோம்.
கொஞ்சம் மேலேயும் பூசன். ஆ என்ன மச்சான்?
வெள்ளையா வருதா அல்லது கருக்குதான்னு பாப்போம்.
உள்ளதை விட கரெக்ட் தான்.
அதான் பிரசாத் நம்புங்க.
என்னதுக்கு இது?
இது கண்ணூர் படாம கண்ணூர்கள் எல்லாம் நீ உன்னி உனக்கு தெரியாதா யார் கண்ணூர் வச்சிருக்காங்க?
ஆ உனக்கு கண்ணூர் வைக்கிற?
எரிச்சல் பொறாமையில் இருக்கிறார்கள் தான்.
ஓ
உம்
இந்த இந்த இடங்களை இருக்கா துப்புராக்கி விட்டு இந்த மரங்களை எல்லாம் பற்றினா கொஞ்சம் படிவா இருக்குன்னு தானே.
ஆஹ்
ம்
மேலே வட்டக்கட்டில் பார்த்தா நாங்கள் வந்து இருந்து இதில் ஒரு லைட் ஒளிய ஒரு ஃபோக்கஸ் வந்து போடணும்.
நாங்க வந்து வட்டக்குட்டிலேயே இருக்கலாம்.
இந்த மரம் இருக்குல்ல, இந்த மரத்துக்கு ஒரு வயர் ஒன்று கட்டி ஃபோக்கஸ் வந்து அடிக்கணும். முன்னுக்கு அப்போ ஒரு ஃபோக்கஸ் ஆனாலும் போகணும்.
அதான் ஒரு போக்கஸ் போட்டிருக்கலாம்.
உங்களோட விட அர்த்தம் என்னென்ன செய்வீங்க?
எந்த வீடாக இருந்தால் இந்த இடமே வேறு லெவலில் இருக்கும். அப்படியே பூக்கண்டெல்லாம் சும்மா நேருக்கு வெட்டி நீட்டு அடித்து வட்டக்குட்டில் அடித்து
இது இப்பயும் உங்களை விட செய்யலாம், செய்யலாம்.
அப்போ நாளைக்கு இந்த பேரில் எழுதி தந்துடுவோம்.
எழுதி தந்துடுவீங்களா?
நீங்கள் வீட்டை விட்டு போங்க.
ஆனா எழுதி தந்தா தான் நான் நீங்களும் சகோதரம் பண்டாத்தம்மா.
இல்லை எல்லாத்தையும்
ஆனா எழுதி தந்துதான் நான் நீங்க சகோதரம் பண்டாத்தம்மா.
இல்லை இப்படித்தான் நான் இப்போ செஞ்சு தந்தோடனே
நீங்க ஒளி
ஓ
நீங்கள் எங்களை போன இப்படிதான் நடக்குது.
போட்டீங்கன்னா
எல்லாத்தையும் பழக்கி விட்டோடனே சரியா தூக்கி சடக்குன்னு போட்டுருவாங்க.
தூக்கி எறிஞ்சிட்டு போறாங்க. நாக்கி கிடக்க அவரை
தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. நாய்க்கு கணக்கெடுக்காத அளவு எல்லாத்தையும் பழகிட்டு என்னென்ன இப்படி இப்படின்னு எல்லாம் பழகிட்டு விட்டுட்டு போவாங்க. அதே மாதிரி நான் எல்லாம் மாதிரிலாம் செஞ்சு தந்தோடனே அப்படிதான் சொன்னாங்க.
நாங்க அப்படி செய்யவே மாட்டோம்.
என்ன
சொன்னாங்க சொன்னாங்க அம்மா சொன்னாங்க, இதைத்தான் சொன்னாங்க.
சொன்னாங்க சரியா? அப்ப நான் எல்லாம் செஞ்சு தந்தோடனே நீங்க சொன்னீங்க சரி உங்களோட வேலை முடிஞ்சிட்டு ரெண்டு என்ன செய்வீங்க? கயனி வார நேரம் கயனி எனக்கு முன்னால் ரித்திக்கு அடிப்பீங்க. நான் என்ன செய்வேன்? ரித்திக்கு அடிச்சதுக்கு நான் உனக்கு பேசுவேன். பேசினோடனே நீங்க மோ மோகிற மாதிரி தான் ஒரு சாட்டு வந்து பேசி விட்டுருவீங்க.
ஒளியிலோட ஓடு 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 வெளியோடு கூடாரத்தை புடுங்கிட்டு ஓடு.
நான் என்ன செய்வேன் சொல்லுங்க? கூடாது போவேன்.
அப்ப பூ கண்டலாமா?
எல்லாத்தையும் கொத்தி தர மட்டும் ஆக்கி விட்டுருவேன்.
வரட்டா அடிட்டு போக
முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு போய்கிட்டே இருப்பேன்.
வருது.
ஹலோ
அரியண்ணம் வருது. அரிய
நீங்களும் வாரீங்களா?
என்ன நீ
நானும் வாரனா.
குழந்தைய பார்த்தா
அரியண்டம் வருது.
நில்லு வாரேன். இது என்னண்டா இந்த அந்த அபி பெடிக்கியோ மெடிக்கியோ செய்யறேன்னு சொல்லி இந்த காலை ஏதோ செஞ்சு கொண்டிருக்காள்ரா.
வாங்கடி.
வாரேன் சரியா?
இல்ல இல்ல கை கால் கழுவுவோம்.
சரி ஓகே.
வாங்க போருங்க, வாருங்க.
இந்த முடி அங்கே தான் போறேன்.
இருங்க வாருங்க போங்க. இருங்க இப்ப இல்ல பாருங்க, காலை கழுவிட்டு வைப்போம்.
சரி ஓகே.
மற்ற தண்ணியில. ஆனா சரி இஞ்சி வேர் கொஞ்சம் கலரா தான் வருது. என்ன வச்சு
ம் கொஞ்சம் மேல வரையும் போட்டிருக்கலாம்.
இதோ ஒன் வீக்கு ஒருக்கா செய்தா நல்ல பண்ணி தான் நிக்கிறேன்.
மிச்ச பழைய நாள் நான் ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு வந்து கொடுத்தேன். சரி
என்ன இப்ப பார்த்துட்டா என்ன செய்வேன் தானே.
சாமான் வாங்கி தரேன். உண்மைதான்.
சரியா?
இல்லை செஞ்சுட்டு இந்த இது பொடி லோஷன் எல்லாம் போ போட போட இப்படி தெரியுமா வரும் சைனிங்காக வரும் கால்.
ம்
இந்த கால்
அப்பங்கட காலப்பா இஞ்சி
ஆனால் இந்த கால் எவ்வளோதான் நீட்டாக தேய்ச்சி வச்சிருந்தாலும் அந்த இது அந்த உங்களோட உங்களோட காலில் மாதிரி இருக்காது.
வேலையை பாத்தீங்களாப்பா?
சொல்றாசனே அங்க இந்த அவி போட்டுக்கிட்ட நீ எங்க
காலை புடிங்களாவா?
கேத்து தண்ணி ஊத்த.
வைவா
எந்த காலுக்கு தான்?
காலை அப்படி இங்க கைனி.
ஐயோ எந்த காலுக்கு தான் நீங்க சுடுதண்ணி கிட்ட போறாவா?
இல்லை சொல்லு.
ம் பை.
ஆ இல்ல நைஸ்
ஆனா அதுக்கு
ரைட்.
இதுகளுக்கெல்லாம் சேர்த்து கா என்ன எப்படிதான் நகை கள்ள எடுத்ததுக்கு இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இருக்கு.
காணாது.
இப்படி தேய்க்கணும்.
காணாது. ரெண்டு வருஷம் தேய்ச்சாலும் வாடியா வந்துருங்க.
ரெண்டு வருஷம் தேய்ச்சா தான் புண்ணியம்.
கழுவுங்க கழுவுங்க.
ம் கழுவு. என்ன என்ன சொல்ற? கழுவு ஊத்தி கழுவு ஓடியா ஒரு ஒரு கழுவு.
வடிவா உறிஞ்சி கழுவு.
பிராச்சித்தமடி பிராச்சித்தமடி சொல்லுவாங்க இதை.
இது என்னடி?
பாவங்களுக்கு நீ நகை எடுத்தது
மோதிரத்தை கொடுத்தீங்கன்னா சரி, மோதிரத்தை கொடுத்தீங்கன்னா சரி, கால் கழுவுறாள்.
ஆ
மேலுக்கு பூசி விடுன்னுட்டு கோப்பி.
மேல முட்டி கொண்டு நிக்குது, அது வருகுது இல்ல.
என்னம்மா இப்படி சொல்லக்கூடாதுமா ஒரு பியூட்டி.
ஆறு
இவ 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 தான் இன்னைக்கு பரவாயில்ல பிள்ளை இரா பக்கம்.
அம்மா
ஒரு நாள் தரித்திரம், ஒரு நாள் அந்த பெத்த தாக்கி இப்படி செஞ்சு விட்டுருப்பியா?
ஐயோ அம்மா சொல்ல போறாள்.
அது அது அம்மன்
ஆமா ஒரு சட்டையோட்டு தாங்க, கால் கூட பழைய சட்டையோட்டு எடுத்துட்டு வாங்க.
ஒரு சின்ன பிள்ளை மாதிரியே ஏ தங்கச்சி சொல்லு.
அவ அவ எவ்வளவு எவ்வளவு வேலை இருந்தா செய்யறதானே விஜி நாங்களும்.
அவள்லாம் என்ன வாய் அடிச்சு கொண்டு நிக்கிறா. அவள் என்ன வாய் அடிச்சு கொண்டு நிக்கிறாள். இந்த பொடி லோசனை இதை எடுத்துட்டாங்க.
ஆ உண்மையாவே எனக்கு இவள பிடிக்காது. அவளுக்கு இருந்த இடத்துல இருந்து வேலை சொல்லுவாள் நாய்.
எப்படி எல்லாம் பேசுற, எல்லாம் போட்டியோ கொண்டு வரணும்னு.
இல்ல உண்மையா போடத்தான் இருக்கு அபி, இதெல்லாம் கட் பண்ண கூடாது. என்னடி என்ன தேய்ச்சி எடுக்க மாட்டே போல, அரை மணித்தியால வேணும் போல நிப்பாட்டுறேன் நான்.
கொஞ்சம் வெள்ளையா இருந்த மாதிரி வெள்ளையா இருக்கிற மாதிரி தான் இருக்குங்களா? ம்
லைட்
தெரியுதா வித்தியாசம்?
ம்
கொஞ்சம் தெரியுது. ஒரு நாள் ஒரு வீக்கும் செய்தா சரி.
இந்த கைதான் வீட்டுல இருக்கு.
அது தெரியாது.
அது தெரியாது உண்மையா நம்ம பார்க்க எடிட்டிங்ல வட்டி விடல முடியும்.
அது எடிட்ல போட்டு கழுவி விடணும்.
கை
அடுத்தது வந்து என்ன செய்ய போறீங்க? இதுக்கு அப்புறம் என்ன செய்ய போறேன்னு சொல்லுங்களேன். இதெல்லாம் கேட்டு கேட்டு தான் நாங்க கேட்கணும். நீ தான் சொல்லு என்ன செய்யணும்.
ம் இதை நீ செஞ்சுட்டேன் தானே, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தானே இப்போ நாங்கள் எடுக்கிறோம்.
ம்
ம்
அதால எங்கள்கிட்ட இப்போ வீட்டில் இருக்க பொருளை வச்சு நாங்கள் செஞ்சுட்டா அடுத்ததான் எங்கள்கிட்ட பெக் போடணும், அது இல்லை தானே.
ஆ ம்
அதெல்லாம் நாங்கள் போடு லோஷனை மட்டும் பூசி விடுவோம்.
சரி.
உங்களுக்கு பத்து நிமிஷத்துக்கு மேல போகுது.
ஓ, என்னைய அவள் கவனிக்கவே இல்லை.
சரி நன்றி. ஒரு ஆள் தானே, என்ன செய்யற, கஸ்டமர் எல்லாரையுமே கண்ட்ரோல் பண்ணுறதா கஷ்டம் தானே.
நீ உன்னை காலை வையன்னு சொன்னானா?
ஆ உங்களை அவன் சொல்லலையே காலை வைங்க.
நான் தான் உனக்கு எல்லாம் செய்வோம் மட்டும் பிளான் போட்டதே பாத்தீங்களா?
ரைட், ஓகே ஓகே.
இப்ப நாங்க
எப்படிங்க
ம் நாங்க இப்ப ஓ நாங்கள் இப்ப என்ன செய்யறோம்?
ஃபோனுகள் வாரபடியே சரியான டிஸ்டர்பாக இருக்குது. பாடி லோஷன் பூசுகிறோம்.
ஆ சு
நீரை திறப்புச்சுன்னா அப்படிதான்.
ம் சரி, ஓகே ஓகே, ம் பரவாயில்ல.
வெள்ளையா வந்துருக்கா அவருக்கு கால்.
ம்
ஆ
அப்படியே கிளீனா இருக்கு. இப்படி செஞ்சீங்கன்னா சரி அண்ணா.
ம் ம் அடுத்த நெக்லஸ் சேர்த்து நான்.
இப்படியெல்லாம் செஞ்சா திரும்ப மண்ணெல்லாம் போட்டு சேரெல்லாம் அடிச்சு விட்டுருவேன்.
இப்படி ஃபார்முக்கு வரணும்னா நீங்க ஒண்டை விட்டு ஒரு நாள் செய்யணும் இல்லைங்களா?
எப்படி என்ன மிருகத்தை பிச்சை எடுத்துட்டு வரியா?
இப்போ ஓகே, நீட்டா இருக்கு.
சா படியா செய்யறாளப்பா, பரவாயில்ல. நான் ஏதோ நினைச்சிட்டேன். பரவாயில்ல, ஒரு காலைக்கே இவ்வளவு நேரம் ரெண்டு பொடி லோஷன் பூசுறாள். பியூட்டிஷியன் தான்.
ஆனா இது வரைக்கும் செஞ்சிருந்தேன்.
ம் அடுத்த முறை சரி.
ஷார்ட்ஸ் போட்டுருவாங்க ரீல்ஸ்ல செய்யறேன்.
ம் ம்
சா எப்படி பாருங்க சார்.
நல்லா மசாஜ் போடுறோம்.
மினக்கட்டு பூசடி.
ம் சரி சரி,
இதுக்கெல்லாம் காசு கப்பியா? அதானே மூணு லட்சத்துல இது சரின்னு தானே.
எல்லாத்தையும் சேர்த்துதான்,
நாலு பாரு அஞ்சு பாரு.
எல்லாத்தையும் சேர்த்துதான்.
ஓகே ஓகே, சொரியாத புண்ணாகும். ரைட் தான்.
முடிஞ்சுதாவா?
ஏன் அவசரப்படுறீங்க?
இந்த சரி,
பொம்பளை
நான் பொம்பளை பிள்ளை தானே.
ஓகே.
பாப்பம் காலை.
ஓகே, எப்படி இருக்கு?
ச நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு. நன்றி.
இப்படி இருக்குமாப்பா?
இப்போ போயிட்டு வந்து
இப்ப ஒரு அஞ்சு நிமிஷம்
போயிட்டு வந்து பாப்போம் ஒருக்கா.
போயிட்டு வந்தான்.
பழைய பழைய இதுக்கு வந்துடும்.
போயிட்டு வந்து.
நீங்க ஒருக்கா போயிட்டு வாங்க, பைக்கில் போயிட்டு வாங்க பாப்போம். இதுக்குள்ள பேக்கிங் சோடா ஒன்றும் போடலையா இதுக்குள்ள?
எங்க எல்லாம் போட்டு தானே முதல்ல இருக்குது.
உங்களுக்கு அவள் வேண்டாம் விருப்பா செஞ்சு வந்துட்டா.
சுடுதானே ஹீட்டா உனக்கு தேவைன்னு வச்சனா.
உங்களுக்கு அவள் வேண்டாம் ஒரு பகுதியை வந்துக்கிறார்.
அப்படி செய்யாத அபி, சரியா? அவற்ற காலை விட இந்த காலுக்கு நீ வடிவா செய்து என்ன வடிவா வெளிப்பா காட்டும், சரியா? உனக்கு வந்து கமெண்ட்ஸ்ல பாராட்டுகள் கிடைக்கும். அதை பற்றி நீ என்ன நினைக்கிற? என்ன விச்சி?
எனக்கு நீங்க செஞ்சு விடுவீங்க.
சரி, நான் இப்ப பாக்குறேன், நான் செய்து விடுறேன் பாப்போம். நான் செய்யறதா நீ செய்யறதா வடிவா வருது? நீ ஏன்னா எனக்கு வடிவா செய்து விடணும் அவள், இல்லாட்டி நான் அதை மாதிரி தான் செய்வேன் அரைகுறையா. என்ன விச்சி? நான் உனக்கு செய்து விடுறேன், சரியா? பாவமா இருக்கு.
காலத்துக்கு இதுல வை.
ஆனா இது நோவு இல்லை தெரியுமோ? இந்த ஸ்ப்ரிங்.
இடுக்கி இறங்கி என்ன செய்யல, அதான் அவரை போய் வந்துடுவாங்க.
ஆனா இப்படி தேய்ச்சிருக்காயே, தேய்ச்சி நான் போட்டது என்ன செய்யும்?
ஓ, நோவு இல்லை.
ம்
ம், இதை கட் பண்ணணும்னா.
ஊற விடு. மத்த சுடு தானே கால்.
ம், சுடு தண்ணிக்க வச்சா சுடும் தானே இல்லையா? நான் உண்மையை பிரசாந்த் அப்படி தேய்க்க நான் நினைச்சேன் புண்ணா வந்துருவாண்டு. புது இது இல்லை ஸ்ப்ரிங், அதான் நோவு இல்லை. சட்டிப்பானை கழுவிக்க இழுபட்டு இழுபட்டு வந்துருக்கும், அப்போ நோவு. இப்போ ஓகே,
புதுசுதான் நோகாதானே.
ம் உள்ளவை உள்ளவை
நோவு இல்லை. என்ன செய்ய? இது நீ வடிவா தேய்க்கவே இல்லை.
சாக்காடு உன்னை தேய்ச்சிட்டேன்.
உங்களோட அண்ணா கொண்டா இவ்வளோ நேரம் நிமிடம் கிட்ட.
அது அவர் தான் தேய்ச்சவர்.
சரி சரி, ஓகே ஓகே, சரி ஓகே.
ஓகே ஓகே. ம்
மிக பட்டையிலையா நீ?
நாங்க ரெண்டு அக்க நாங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு
இல்லை இல்லை.
ஏ
மாறி மாறி செய்வோமா, வடிவா செய்யலாம்.
ம், தெய்வாளுக்கு நான் செய்து தரேன் பாருங்க எப்படி வடிவான்னு. ஒருக்கா பார்த்தா செய்யலாம் தானே வச்சு.
சரி, தண்ணி எடுத்துட்டு வரட்டா?
ம், ஸோ பரவாயில்ல பிள்ளை ஒரு பியூட்டி பார்லர் போடத்தான் போறா.
சரி, மேலேயே வச்சிருக்காள.
கிட்ட வாடி, நீ மேலே வைக்கிறதா அந்த இடத்துல எப்படி நிக்கிறேன்?
இதை இதுக்கு மேல வை.
ஆ ரைட்.
உனக்கு மூளைன்றது கட்டுட்டு.
ம், படிச்ச பிள்ளைகள் இருக்கீங்க கிடமுள்ள சின்ன நான் தெரியுமா? என்ன வச்சு
ம்.
நீ கேம்பஸ் எல்லாம் போயிட்டு வந்துருக்கிற, நாங்க அப்படியா?
ம்
இந்த கைவிட நல்லா தான் இருக்கு.
வேலை செய்யாத கைதானே சொஃப்டா இருக்கும்.
அப்படியா? ஒரு வேலையும் செய்யறல தான் நீ.
கால் கை முடி எடுக்கணும். நாளைக்கு அதை செய்வோம் என்ன?
ம் நாளைக்கு லீவு தானே?
ம்
நாளைக்கு பார்ப்போம், வேற மெத்தட் ஒன்று எடுப்போம்
என்ன இது?
காலுக்கு.
ம் மற்ற காலை காட்டு.
இது என்ன இது என்ன செய்ய?
என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் செஞ்சு விடுவோம்.
இதை கீழே வை, இதில் வை, ம் இதில் வை, அதை தூக்கு.
கீழே வைக்கட்டா? என்ன வச்சு?
என்னென்ன மெத்தட் இருக்கோ எல்லாத்தையும் செஞ்சு விடுவோம்.
ம் பாருங்க, அன்றைக்கு அபிக்கு சேவர் எப்படி இருக்கும் அந்த கால், எப்படி இருந்த கால் எப்படி ஆகும் பாருங்க.
ம் தள்ளு, நான் வைக்கிறேன் காலை.
ரைட்,
ஈஸியாக அடுத்ததா செஞ்சு விட்றேன்.
விஷயாக்கு நான் வித்தியாசம் தெரியுதா வச்சு?
ம் தெரியுது.
ஆ நம்பி கொடுக்கலானே நீ.
ம்
பல பலன் இருக்கா? சரி, மொ இதுகள் போட போறாளா?
பழைய பழைய.
இதில் வை.
ம்
இனி என்ன போட போறோம்?
இனி என்ன போட போறோம்? இது பொடி லோஷன்.
பாடி லோஷன்
கோப்பி தான் கொஞ்சம் குறையில.
அதுக்கு உனக்கு ஃபுல்லாக வேற போட சொல்லுறேன்.
ஆனா இங்க மட்டும் தான் போடுறது பெடிக்கு.
அதுக்கு கால் கையில இருக்க த்ரெட்டெல்லாம் ரிமூவ் பண்ணணும்.
ஆ த்ரெட் எல்லாம் இல்லை, த்ரெட்ன்றது நூல்.
ஹேர் எல்லாம் ஹேர் ஹேர் எல்லாம் ஹேர்
பாத்தியா, இப்பதான் சொன்ன கொஞ்சம் முதல்ல நீ படிச்ச பிள்ளையண்டு
அதுக்கு இதெல்லாம் இந்த புத்தியே
காட்டுற.
சரியா தூக்கி வை.
நீ அங்க போய்
நான் உம்மாண்டோண்டு தான் சொல்லு, என்ன இடைக்கையில தானே
ஏன் நீ உம்மன் இருக்கிற?
ஏன்
அது வாய் ஓட்டோவா போகும்.
உண்மைடா.
அப்படி இல்லை,
இப்படி செய்து கொண்டு கேட்க எப்படி போகுமா?
ம்
அம்மாக்கு சாப்பாடு கேட்க
அம்மாக்களையும் வச்சு நீங்களே இது இது அப்படித்தானே. இங்க பேர் உம்மன் இருக்க நீ.
இன்றைக்கு நீங்க அவனுக்கு சாப்பாடு தீர்த்தீங்களா?
ஓ பிரியாணி தீ அங்கேயே சாப்பிட்ட, அங்க சாப்பிடு.
இவள் தீத்தினவள் போல.
வாய் நான் சாப்பிட்டு கொடுத்தேன்.
இங்க வந்து சித்தினீங்களா?
நீ கிடந்த தெரியுமா, பிள்ளை இருக்கிற தெரியாம
நித்திர கொண்டதா
அவன் வா விளையாடினா விளையாடிக்கலே.
சித்தினீங்களா? ரைட். விடியப்புறம் இன்னும் தெரியும் தெரியுமா? உடனே தெரியாது அதெல்லாம். ஏய் விடியதான் தெரியும்.
விடியதான் தெரியும்.
உண்மையிலே நீ வடியா போட்டிருக்கேன்னா இதுக்குள்ள எனக்கு இதா தெரியணும், இதுக்கு மேல இதா தெரியணும். அதுக்காண்டி தான் அரைவாசி போட்டேன். ஓகே, நன்றி மவள், நன்றி நன்றி.
ஓகே
ஓகே,
ஓ
பல பலன்னு தான் இருக்கேன்.
ம் அக்கா நாங்க ஒவ்வொரு நாள் செய்வோமா?
ஓ ஒவ்வொரு நாள் செய்யற வச்சு வேற வித்தியாசம்.
நாங்க சும்மா தானே இருக்கிறோம் ரெண்டு பேரும்.
அந்த பெரியவரில் இருக்கிற முடியெல்லாம் ரிமூவ் பண்ணணும் மாதிரி இது
ஒவ்வொரு நாள் செய்வோம்.
ஓ ஓகே, நாளைக்கு சொல்லுங்க பண்ணுவோம்.
செய்ய. நாங்க அடுத்த முறை செய்யக்க கொஞ்சம் வசதியா வந்துடுவோம் தானே. எல்லா திங்ஸும் வேண்டி செய்வோம்.
இப்ப நாங்க கொஞ்சம் இருக்கிறோம்.
வேண்டிட்டோம். ஓகே, இப்ப
அரை அரை வாசி வேண்டோம், நான் அரை வாசி நீ அரை வாசி வேண்டோம்.
செய்யறோம்.
நான் அரைவாசியில நீ அரைவாசி பிரசாந்த் அரைவாசி.
தானே எங்கள்கிட்ட என்ன காசா இருக்கு?
எங்கள்ட்ட நாங்க வேலைக்கா போறோம் மேல வச்சு.
நாங்க ரெண்டு சும்மா தான் வருவோம்.
நான் வந்து வேலையை போய் என்ன கழிக்கிறேன்?
நீ வேலைக்கு போறே இல்ல, வேலைக்கு போனாலே அது அரைவாசி போடணும் அவர். இப்ப நான் என்ன செய்ய போறேன் சொல்லுங்க அப்ப?
தங்கச்சி கால் வந்து சரியா டேமேஜ் ஆனதம்மா.
அதுதான் நான் யோசிக்கிறேன்.
இது கொண்டு வா. இனி என்ன
ஒரு இது முடியல இன்னும்.
பத்து நிமிஷம் கூட ஆயிட்டுல.
ஆ இது தேய்க்கணும்,
அதுக்கு பிறகு தேய்ச்சி
ஆ சரி சரி மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்க என்ன?
ஸ்டீம் பூட்டுங்கடி.
ஆ என்னடி
ஸ்டீம் பூட்
என்ன என்ன அடி அவி ஸ்டீ ஃபுட்டா?
நீ எடுத்து வச்ச நீ எங்கால ஸ்டீம்
ஸ்டீ ஃபுட் சாப்பிடுறா நீ ஹோட்டலுக்கு தான் போகணும்.
சீ ஃபுட் இல்லை நாயே.
ஸ்டீம் பூல் தானே நீ வச்ச நீ கதிரையில ஒழுங்காண்டி உனக்கு பஞ்சா இருக்காது ஒழும்பி பாக்குறதுக்கு.
கதிரையில இல்லடி.
இந்த இருக்கு. சரி சரி மாவளை இப்ப நீங்க தூக்கி வைங்க மாவள்.
கடையில கையுக்கும் போட்டு விடுவாங்க எல்லாருக்கும்.
ஓ அதான் மெடிக்யூர் ரெண்டு வைங்க. இது பெடிக்யூர். உனக்கு நொந்தா சொல்லு, நோகாதன்னு தான் நினைக்கிறேன்.
ம்
ஹலோ
அப்பா உள்ளுக்கு போய் பாருங்க, நுழம்பு நுழம்பு ஐயா அம்மாவோட போயிருந்து பாருங்க நுழம்பு.
உள்ளுக்குள்ள போய் பாருங்க. வாரம் நாங்க போங்க வாரம். போங்கடி தங்கம்.
அடியில எங்களுக்கு
தேசிக்கால தேய்க்கட்டா? நீ எனக்கு தேசிக்கால தேய்க்கல மாவள்.
தேசிக்கா மறந்துட்டேன். இது இப்ப எனக்கு அதுல
உன உனக்கு மட்டும் என்னண்டா அது ஞாபகம் வரும்.
உனக்கு வெள்ளைக்கால்லான்னு தேவையில்லை, எங்களுக்கு தான் தேவை.
ம்
உங்களை மட்டும்
என்ன எனக்கு தலைக்கு சுத்துது.
கொஞ்ச நேரம் வேலை செய்துட்டு எல்லாம் என்ன வச்சு
ஏ
என்ன தலை சுத்துதா?
மண்டை பின்னுக்கெல்லாம் போய்
பின்னுக்கு அப்ப என்ன இருக்குன்னு சொல்லு.
சுத்துதா கிருங்கு கிருங்குன்னு சுத்துதா உங்களுக்கு?
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஆ விஜி இப்ப நான் கொஞ்சம் வெள்ளையாக்கிருக்கேன்.
எல்லாம் எங்கட நிலைமை
நான் தான் அவை கருப்பியா இருந்தது கூட போட்டுட்டு நாடி.
இப்படியா இருந்தது இவள் கால்.
அது அப்படித்தான் நுரைக்கும்.
ஆனா எங்களுக்கு எல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு இல்லை, உனக்கு கூட போட்டுட்டேன்.
இல்ல நீங்க தண்ணியோட பூசினா அப்படிதான் வெள்ளையா வெள்ளையா வரும்.
எது துடைச்சிட்டேன்
பொடி வாசம் துடைச்சாலும் கொஞ்சம் நேரம் இருக்கும்.
இல்ல, கூட போட்டபடியா தான் வச்சு இப்படி வரும். கூட போட்டாலும் இப்படி வரும். உனக்கு நல்லா இருக்குமே கூட போட்டா.
இவளை போய் அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு விட்டவள்
இல்ல மசாஜே செஞ்சு. சரி அடுத்த காலம் அம்மா இல்லையா? பாத்தி
அந்த என் காலில் ஒரு காயம் இருக்குது பாரு, அது என்ன நடந்தது தெரியுமா? அந்த ஸ்டோரி தெரியுமா?
எந்த பெருசா இது இந்த இதா?
ரெஜிபா மூச்சினது ராகவி.
மச்சால்காரி நானும் எல்லாம் சொந்தக்காரர் எல்லாம் பின்னுக்கு சமைக்க போனாங்க வீட்டு சின்ன வயசுல.
ஆ கூட்டாஞ்சரா?
ஓ சும்மா சோறு ஒரு ஒரு சுண்டு சோறை கொண்டு பின்னுக்கு அவிக்கிறது எங்களோட சமையல்.
ஆ ம் மற்ற காலத்தா? ஆ
சமைக்க
ம்
அவள் என்ன செஞ்சு விட்டாள், அடுப்பு மூட்டைக்கு ரெஜிபொம்மை வச்சுதான் மூட்டுறது.
ஆ ரெஜுவும் மூடுமா? ஆ
ஓ உருகி உருகி ஊத்தி ஊருமெல்லோ மூளைக்கு.
ம்
அவள் என்ன செஞ்சு விட்டாள், ரெஜிபொம்மை அப்படி என் காலில் ஊத்தி விட்டுட்டாள்.
ம்
அதுதான் எனக்கு நடந்த இந்த ஆப்பும்
இது என்ன நடந்ததுன்னா அவளுக்கு பீஸ் பட்டது.
இல்ல. இந்த இந்த இதுக்கும் இதுக்கும் அவள் ரெஜிபொம்மை ஊத்தி வந்த காயம்.
அது மூடி.
ஆ அப்பம்மா பேச்சுண்டு அப்பம்மா அப்பைக்கு இருந்ததான் இப்பதான் இல்ல.
ஆனா இவ்வளவு நாளைக்கு மாறலையே.
மண்டை கிள்ளியெல்லாம்.
மண்ணை கிள்ளி எறிஞ்சு அப்பம்மா மண்டையில அடிச்சா அவளுக்கு.
யாருக்கு? அவளு.
ஐயோ இந்த பிள்ளையோட கைகள் அது ஊத்துனோன்னு எல்லாம் இதாண்டி அவிஞ்ச மாதிரி வந்துட்டுது.
ஆ
அது பெருசா சிதஞ்ச மாதிரி வந்துட்டுது. என்ன பயந்துட்டுதுகள் கால காளைய கையை பார்த்துட்டு ஐயோ என் பிள்ளையோட கையை காலை அழிச்சிட்டாளே அழிச்சிட்டாளே அப்ப அழுகுறா.
ம்
இந்த முட்டையெல்லாம் அடிச்சு ஊத்திடுறது காலுக்கும் கையுக்கு.
ஆ ம் சரி. காலு வந்து காட்டு இந்த காலை.
உம்
பரவாயில்ல.
மேல் கால் நல்லா இருக்குது போல.
நீ மேல் கால் கிரீம் போடுற, நீ கீழ் கால்
அதான் வித்தியாசம்.
வித்தியாசமா இருக்கு.
சரி
ரைட்,
நன்றி.
நன்றி, welcome.
இதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் அவங்க வீட்டுல இருந்து வந்தாச்சு. இது அங்கே முடிக்கல. அது என்னன்னு சொன்னா கொஞ்சம் ரித்தி குட்டி குழப்படியா இருந்தபடியா முடிக்கல. அதனால நாங்கள் இப்போ வீட்டை வந்துட்டோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு செலவுமே இல்லை. வீட்டில் வச்சு என்ன மாதிரி கால் வந்து பெடிக்கும் செய்கிறோன்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் நாங்கள் P K R family. Bye.
Bye Bye.
I love you சொல்லல. I love you.